All right, everyone. Good morning, good afternoon, good evening. So it's again grammar time. So we are going to speak English in Tamil. So தமிழில் ஆங்கிலம் பேசலாம் வாருங்கள். So I have already put a video on future tense. So இதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து future tense grammar பற்றி படிச்சிருக்கோம். ஸோ நீங்கள் அதை ரெஃபர் பண்ணுங்கள். Now I will put another video in very detail soon about the future tense. So today we are going to talk about future perfect. I will have completed my degree by this time next year. So நாம் இங்கே என்ன சொல்கிறோன்னா, அடுத்த ஆண்டு இந்த நேரத்துக்குள்ளே, இப்போ என்ன இருக்கும், ஜனவரி மாதத்தில் இருக்கோம் வச்சுக்கோங்க, 2026ஆம் ஆண்டு ஜனவரிக்குள்ளே என்னுடைய டிகிரியை நான் முடிச்சிருவேன். ஸோ இப்போ நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, நிச்சயமாக வந்து உங்களுக்கு தெரியும் அடுத்த ஆண்டு இந்த டைமுக்குள்ளே முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஷோராக நீங்கள் சொல்கிறதுனால தான் எதிர்காலத்தில் பெர்ஃபெக்டாக தெரியும் உங்களுக்கு. So that's why we are using future perfect. I will have completed my degree by this time next year. So இங்கே வில்லுன்றது ஃப்யூச்சர், பெர்ஃபெக்ட் வந்து ஹாவ் ஆகும். அதனால் will have. So ஹாவுக்கு அப்புறம் எப்போதுமே வந்து என்னென்னா பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வேர்ப் தான் வரணும். ஏற்கனவே ப்ரெசன்ட் பர்ஃபெக்டில் பார்த்தோம், அதனால completed. Okay. So why we are using here the future perfect? We use future perfect to say that something will be completed, will be ended, will have come to an end, or achieved at a particular point in the future. So இதுக்குள்ளே நம்ம முடிச்சிருவோம், அல்ல அதுக்குள்ளே வந்து முழுமையடைஞ்சிரும், அல்ல அதுக்குள்ளே முடிஞ்சிரும், அல்லது அதுக்குள்ளே இது ஒரு முடிவுக்கு வந்துடும் எதிர்காலத்தில் ஒரு பர்டிகுலர் பாயிண்டில், ஒரு குறிப்பிட்ட நேரத்தில். அப்போ தான் வந்து நம்ம இந்த ஃப்யூச்சர் பர்ஃபெக்டை உபயோகப்படுத்துகிறோம். ஸோ இப்போ ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ எஃபிசின்னு போட்டிருக்கேன். So by tomorrow we will have been living in this house for 23 years. So நாளையோடு வந்து நாங்கள் வந்து இந்த வீட்டில் வந்து 23 ஆண்டுகள் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு வரும். இது வந்து தொடர்ந்து நம்ம இன்னும் வசிக்கிறோம் இல்லையா, நாளைக்கும் இந்த இடத்துல தான் நம்ம வசிக்க போகிறோம். ஸோ இது வந்து future perfect continuous.
ஸோ ஒரு பாயிண்ட்டில் எதிர்காலத்தில் எவ்வளோ காலத்தில் இதுக்குள்ளே நம்ம வந்து வாழ்ந்திருப்போம், அல்லது எவ்வளோ காலம் நம்ம படிச்சிருப்போம், எவ்வளோ காலம் நம்ம வந்து இதான ஒரு ஆக்டிவிட்டியை செஞ்சுருப்போம் அப்படின்றத வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கு அந்த ஃப்யூச்சரில் இருக்க ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் மேல்பட்டோம். அதுக்காக future perfect continuous. By tomorrow we will have been living in this house for 23 years. You can also say by this time next year. So by tomorrowன்னு சொல்கிறதுக்கு பதில் by this time next year we will have been living in this house 23 years. எப்படி உங்களுக்கு வேணுமோ அப்படி நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். ஸோ இப்போ இங்கே ஆக்சுவலாக என்ன சொல்லியிருக்கோம்னா, the duration of an activity that is in progress is emphasized in FPC. So எத்தனை ஆண்டு காலம் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருப்போம் அப்படின்றது அந்த டியூரேஷன், மொத்தம் 23 ஆண்டுகள் இல்லையா அது. So we are using our imaginations or what we believe with the things around us. So நம்ம வந்து இது என்ன பண்ணுறோம், இந்த ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட்டுக்கோ இல்லை ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ்க்கோ நம்மளுடைய இமேஜினேஷன்ஸை, நம்மளோட கற்பனைகளை உபயோகப்படுத்துகிறோம், அல்லது நம்ம என்ன நம்புகிறோம். ஸோ அடுத்த நாளைக்குள்ளே 23 ஆண்டுகள் ஆகிட்டுருக்கோன்றது நம்மளோட பிலீஃப் இல்லையா. ஸோ வித் திங்ஸ் அரவுண்ட் அஸ்னால் நம்மளை சுற்றி இருக்கிற திங்ஸு. ஸோ இதையே கூட நீங்கள் வந்து என்ன சொல்லலாம், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் இது மாதிரி ஏதாவது நடந்திருக்கலாம். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு கூட நீங்கள் வந்து இது மாதிரி இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத கூட சொல்லலாம். ஸோ இப்போ இந்த எக்ஸாம்பிளை பாருங்கள். Cricket fans will have been queuing up by now tomorrow at the old ground to buy the tickets for the match. So இது என்னென்னா உங்களுக்கு வந்து ஒரு okay, something came up, so it just got distracted. So இந்த எக்ஸசைஸில் என்ன சொல்கிறோன்னா, cricket fans will have been queuing up by now tomorrow the Oval ground to buy the tickets for the match. So இது வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்துருக்கலாம். போன ஆண்டும் வந்து இந்த மாதிரி வந்து கிரிக்கெட் மேட்ச் நடக்கும்போது ஜனங்கள்லாம் வந்து ரொம்ப க்யூ பண்ணியிருந்தாங்க டிக்கெட்டை வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நீங்கள் வந்து உங்களோட ப்ரிடிக்ஷன் பண்ணுறீங்க இல்லையா. ஸோ அதனால் your imagination, your predictions or your beliefs. ஒவ்வொரு ஆண்டும் இந்த நேரத்தில் வந்து கிரிக்கெட் ஃபேன்ஸ்லாம் வந்து க்யூ பண்ணிகிட்டு இருப்பாங்கன்றதுனால நீங்கள் சொல்கிறீங்க you will have been, they will have been queuing up by now tomorrow அப்படின்னு சொல்லிட்டு. Most of us will have forgotten the event by now. So இது என்ன இதுலன்னு சில சமயத்தில் ஏதான ஒரு ஈவெண்ட் நடந்திருக்கும். அந்த ஈவெண்ட்டை வந்து கொஞ்சம் காலத்தில் வந்து நம்ம மறந்துட்டுருப்போம் இல்லையா. ஸோ இது மாதிரி பழைய காலத்தில் ஏதோ ஒரு ஈவெண்ட் நடந்திருக்கலாம். உதாரணத்துக்கு முதல் உலக வாரோ இல்லை முதல் இரண்டாவது உலக போரோ வந்து எப்போதும் நினைவில் இருக்கும். நம்மளுக்கு துல்லியமான அந்த காட்சிகள்லாம் வந்து நம்மளுக்கு ஞாபகம் இருக்காது இல்லையா. ஸோ அந்த மாதிரி இல்லை ஒரு இடத்துல எங்கேயோ தீப்பிடிச்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ரொம்ப காலம் ஆக ஆக நம்மளுடைய மெமரியிலேருந்து அது ஃபேட் ஆகிட்டு இருக்கும் இல்லையா. ஸோ அதனால் நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக சொல்கிறோம், most of us will have forgotten the event by now.
So இங்கேயும் வந்து நம்ம ஃப்யூச்சர் டென்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம், சாரி, ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அகெயின் சேம் இதுதான் கொடுத்துருக்கு. Cricket fans will have been queuing up at the Oval ground all next week to watch the match. So போன வருஷம் இது மாதிரி நடந்திருக்கும். அப்போ எல்லோரும் வந்து ரொம்ப க்யூ பண்ணியிருந்திருப்பாங்க, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இல்லை இதுக்கு முந்தின ஆண்டு நடந்திருக்கும், இல்லை 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடந்திருக்கும். இந்த எக்ஸ்பீரியன்ஸ்னால நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஓ நாளைக்கு இந்த டைம் வந்துருச்சு, நாளைக்கு வந்து எல்லாம் வந்து இந்த மாதிரி க்யூ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. So future perfect continuous is used to say what we think was happening at a point in the past. So நம்ம வந்து இந்த கடந்த காலத்தில் வந்து இந்த நேரத்தில் வந்து என்ன நடந்திருந்தது அப்படின்றத வந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த பாஸ்டில் என்ன நடந்திருந்ததுன்றது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் எனக்கு உங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. You had a big holiday or long break of 15 days for Christmas. I suppose by now you dash will finish, will have finished all your homework. எது நீங்கள் போடுவீங்க? Will finish போடுவீங்களா, will have finished your homework போடுவீங்களா? See you later, bye.